Welcome Sakshi cooking life. Hi friends, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நாம் இன்றைக்கி பார்க்க போகிறது பிரேக்ஃபாஸ்ட்டுன்னு சொல்லி டின்னருக்கு ஒரு சூப்பரான ஒரு ரெசிபி தாங்க பார்க்க போகிறோம். குழந்தைங்க கண்டிப்பாக விரும்பி சாப்பிடுவாங்க. வித்தியாசமாக இதே போல் செய்து கொடுத்தா கண்டிப்பாக அருமையாக இருக்கும். என்னென்னு பார்க்கணும், வெறும் சப்பாத்தியெல்லாம் செய்கிறது தாங்க. நீங்கள் காலையில் Chapathi போட்டாலும் சரி, நைட்டு போட்டாலும் சரி, கொஞ்சம் வித்தியாசமாக இருக்கணும்னா இதே போல் குழந்தைங்களுக்கும் செய்து கொடுங்க. நீங்களும் விரும்பி சாப்பிடுவீங்க கண்டிப்பாக. வாங்க எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் லாஸ்ட் வரைக்கும் பாருங்கள். Chapathi எப்படி செய்யணுன்றது நம்ம சேனலில் ஏற்கனவே வீடியோ இருக்குது. நான் டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் கொடுக்குறேன், பார்த்துக்கோங்க. இப்போ பார்த்தீங்கன்னா Chapathi நல்லா நம்ம ரெடி பண்ணி நம்ம வந்து ஏற்கனவே எடுத்து வச்சுருக்கிறேன். chilli Chapathi செய்கிறதுக்கு நான் ஏற்கனவே எட்டு Chapathi ரெடி பண்ணி எடுத்து வச்சுருக்கேங்க. இதே போல் வந்து நல்லா ரவுண்டாக உருட்டி எடுத்துக்கோங்க. எடுத்து சின்ன சின்ன பீஸாக ரவுண்ட் ரவுண்டாக இந்த மாதிரி கட் பண்ணி எடுத்துக்கோங்க. இப்படி ரவுண்ட் ரவுண்டாக நீங்கள் வந்து கட் பண்ணி எடுத்துக்கோங்க. இல்லைன்னா நீங்கள் சின்ன சின்ன பீஸாக முழுசாக வச்சு நீங்கள் வந்து பிச்சியும் எடுத்துக்கலாம். இப்போ பார்த்திங்கன்னா இதே போல் ரவுண்டாக வந்துடும். ஏன்னா இப்படி ரவுண்டாக வந்தால் எல்லா ஷேப்பும் நமக்கு வந்து கரெக்டாக இருக்குங்க. இது சாப்பிட்டிங்கன்னா அச்சு அசல் வந்து கொத்து பரோட்டா சாப்பிட்ற ஒரு ஃபீல் நமக்கு கிடைக்குங்க. இதே மாதிரி சின்ன சின்ன பீஸாக நம்ம வந்து கட் பண்ணி எடுத்தோம்னா எல்லா பீஸும் ஒரே அளவில் இருக்கிறது போலவே இருக்கும். பார்க்கறதுக்கும் நீட்டாக இருக்குங்க. இப்போ பார்த்தீங்கன்னா எல்லா சப்பாத்தியுமே நான் இந்த மாதிரி நான் வந்து கட் பண்ணி எடுத்தாச்சு. அதாவது ரொம்ப தூரத்தில் இருக்கிறவங்க வந்து வீச்சு பரோட்டா கிடைக்காதவங்க இதே போல் Chapathi செய்து சாப்பிட்டிங்கன்னா செமையாக இருக்கும். இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம வீட்டில் என்னென்ன காய்கறி இருக்கோ எல்லா காய்கறியுமே நீங்கள் எடுத்துக்கலாங்க. அதாவது முருங்கைக்காய் தவிர. இப்போ பார்த்தீங்கன்னா தக்காளி ஒரு மீடியம் சைஸ் ரெண்டு தக்காளி எடுத்துக்கிறேன். கொஞ்சமாக பீன்ஸு, அதே போல் சின்ன சைஸ் கேப்சிகம் ஒன்று, சின்ன மீடியம் அதாவது சின்ன வெங்காயம் இருக்கு இல்லையா, அதில் ஒரு பத்து பதினஞ்சுனா எடுத்து சின்ன சின்னதாக கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கிறேன். கேஸ் ஆன் பண்ணிக்கோங்க, கடாயை வச்சுக்கோங்க. பொரிக்கிற தேவையான ஆயில் விட்டுக்கோங்க. இப்போ வந்து நம்ம வந்து காய்கறி இது பொரிக்க போகிறதில்ல. இப்போ வந்து இந்த சப்பாத்தியை நல்லா ஆயிலில் கொஞ்சம் ஃப்ரை பண்ணி எடுத்து, ஆயில் கொஞ்சமாக விட்டு இந்த அளவே போதுமான அளவுங்க, ஜாஸ்தி விட்டுறாதீங்க. இந்த அளவுலேயே நம்ம வந்து நல்லா மீடியம் ஃப்ளேமில் வச்சு நல்லா பொரித்து எடுக்கிற அளவுக்கு, அதாவது நம்ம வீட்டு ஆயில் எல்லாமே இந்த சப்பாத்தியில் மேலெல்லாம் பட்டு உங்களுக்கு சாப்பிட்டாலே கொஞ்சம் டேஸ்ட்டு தெரிகிற அளவுக்கு நல்லா நீங்கள் வந்து வறுத்து எடுத்துக்கோங்க. மீடியம் ஃப்ளேமில் வச்சே பண்ணுங்கள். ஏன்னா வந்து ஹை ஃப்ளேமில் இருந்துச்சுன்னா Chapathi கருகிறதுக்கும் வாய்ப்பு இருக்கும். பார்த்திங்களா, இப்போ வந்து நமக்கு Chapathi எவ்வளோ ஃப்ரெஷ்ஷாக இருக்கிற மாதிரி இருக்குன்னு இதை நம்ம இன்னொரு பவுலில் மாற்றி வச்சுக்கலாம். இனி பார்த்தீங்கன்னா கேஸ் ஆன் பண்ணிக்கோங்க, கடாய் வச்சுக்கோங்க. பொரிக்கிறதுக்கு தேவையான அளவு ஆயில் விட்டுக்கோங்க. இனி தான் நம்ம இதுக்கு தேவையான மசாலாக்கள் எல்லாமே நம்ம ரெடி பண்ணி எடுக்க போகிறோம். இப்போ பார்த்திங்கன்னா ஆயில் கொஞ்சம் நல்லா சூடாயிடுச்சு. கால் டேபிள் ஸ்பூன் அளவு பெருஞ்சீரகம் சேர்த்துக்கோங்க. கால் டேபிள் ஸ்பூன் அளவு கடுகு சேர்த்துக்கோங்க. கடுகு நல்லா பொரிஞ்சு வரட்டும். ஒரு இனுக்கு கருவேப்பிலை எடுத்து வச்சுக்கோங்க.
இப்போ கடுகு வந்து நமக்கு நல்லா பொரிஞ்சு வந்துடுச்சு. கருவேப்பிலையை சேர்த்துக்கோங்க. அப்புறம் நம்ம ஏற்கனவே பொடிசாக கட் பண்ணி வச்சுருக்க வெங்காயத்தையும் இதோட சேர்த்துக்கலாம். சேர்த்து இதே போல் நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. நல்லா ரொம்ப நல்லா காய்கறிலாம் வதங்கன்னு தேவையே இல்லைங்க. ஒரு ஃபார்ட்டி ஃபிஃப்டி பர்சன்ட் நமக்கு வந்து வதங்கி வந்தாலே போதும். இப்போ வந்து ஒரு ஆஃப் டேபிள் ஸ்பூன் அளவு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்து அதையும் கொஞ்சம் நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. இப்போ இதில் நம்ம வந்து சா சாஸ் எல்லாம் சேர்க்க போகிறோம். உங்களுக்கு வந்து சாஸ் இல்லை அப்படின்னா நீங்கள் வந்து உள்ளி தக்காளி காய்கறி போட்டு வதக்கிட்டு நீங்கள் கொஞ்சமாக வந்து மற்ற பொடிகள்லாம் சேர்த்து நீங்கள் பண்ணிக்கலாம். ஐயோ சாஸ் இல்லையேன்னு நீங்கள் வந்து பயப்படணும்னு தேவையில்லை. இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம கட் பண்ணி வச்சுருக்க தக்காளியும் இதோட சேர்த்துக்கலாம். தக்காளியும் சேர்த்து கொஞ்சம் வதங்கினதும் நம்ம ஏற்கனவே கட் பண்ணி வச்சுருக்குறோம் இல்லையா காப்சிகம், பீன்ஸ் இதெல்லாம் சேர்த்து நல்லாவே மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். இதில் வந்து கேபேஜ் இருந்தாலும் நீங்கள் சேர்த்துக்கலாம். இதே போல் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. இனி வே இனி பார்த்தீங்கன்னா தேவையான அளவு மிளகு பொருட்கள் எல்லாமே நம்ம சேர்த்துடலாம். அரை டேபிள் ஸ்பூன் அளவு மல்லிப்பொடி சேர்த்துக்கோங்க. அரை டேபிள் ஸ்பூன் அளவு வத்தல் பொடி சேர்த்துக்கோங்க. உங்களுக்கு காரம் ஜாஸ்தியாக வேணால் நீங்கள் வந்து மிளகு பொடி இன்னும் கூட கொஞ்சம் நீங்கள் வந்து சேர்த்துக்கலாம். மல்லிப்பொடி கம்மியாகவே சேர்த்துக்கோங்க. சாஸ் சேர்க்காதவங்க இந்த மிளகு பொடி இவ்வளவும் வச்சு நம்ம வந்து சேர்த்துக்கலாம். ஒரு கால் டேபிள் ஸ்பூன் அளவு கரம் மசாலாவும் சேர்த்துக்கோங்க. சேர்த்து தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கோங்க. ஏற்கனவே Chapathi யில் நமக்கு உப்பு இருக்கும், அதனால் கொஞ்சம் பார்த்து சேர்த்துக்கோங்க. இப்போ பார்த்திங்கன்னா சாட் மசாலான்னு சொல்லிட்டு பத்து ரூபா பாக்கெட்டில் இப்போ வந்து சேல்ஸ் பண்ணுறாங்க. அந்த சாட் மசாலா ஒரு கால் டேபிள் ஸ்பூன் அதோட சேர்த்திங்கன்னா ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். நீங்கள் சாஸ் ஊற்றுற அளவுக்கு டேஸ்ட் நமக்கு இந்த இதில் கிடைக்குங்க சாட் மசாலாவில். இப்போ பார்த்தீங்கன்னா கரெக்டாக ஒரு டேபிள் ஸ்பூன் அளவு சோயா சாஸ் விட்டுருக்கிறேன். அதே போல் இதில் ரெட் சில்லி பேஸ்ட்டும் இருக்கும், வேணால் நீங்கள் அதுவும் சேர்த்துக்கலாம். மிளகு கைம்படி. இப்போ பார்த்தீங்கன்னா டொமேட்டோ சாஸும் சேர்த்தாச்சு நம்ம. இது எல்லாத்தையும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. எல்லாம் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டு உங்களுக்கு இந்த டைமில் காரம் உப்பு எல்லாம் காணுமான்னு சொல்லி டேஸ்ட்டு பார்த்துக்கோங்க. உங்களுக்கு ரொம்ப கெட்டியாக இருக்குன்னா லைட்டாக தண்ணி விட்டு நீங்கள் இந்த மாதிரி கிளு கிளுன்னு மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கலாம். ஜாஸ்தி தண்ணிலாம் எதுவும் விட்டுறாதீங்க. நம்ம ஏற்கனவே கட் பண்ணி வச்சுருக்கிற chapathi பீஸ் எல்லாத்தையுமே நம்ம இதோட சேர்த்து மேலேருந்து கீழே எல்லா இடம் மசாலா படுற அளவுக்கு நம்ம மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கலாம். நீங்கள் வந்து ஈவினிங்க்கு சுட சுட சாப்பிட்டிங்கன்னா செமையாக இருக்கும். பார்த்திங்களா, எல்லாமே உதிரி உதிரியாக நமக்கு இருக்கிறதுனால குழந்தைங்களும் கண்டிப்பாக விரும்பி சாப்பிடுவாங்க. பொடி பொடி பீஸாக காய்கறி கட் பண்ணி போட்டோன்னா குழந்தைங்களுக்கு வந்து தனியாக எடுத்து வைக்க முடியாது. அதை வந்து மேக்ஸிமம் வந்து சாப்பிடுவாங்க. அருமையான ஒரு சூப்பர் பிரேக்ஃபாஸ்ட் Dinner recipe நமக்கு வந்து ரெடி ஆயிடுச்சு. பார்த்ததுமே சாப்பிட தோண்டுங்க. பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். Thank you.